ஹாய் ஹலோ வணக்கம், welcome back to Thilaksmani YouTube channel. இந்த பதிவில் வந்து நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, திருக்கார்த்திகை தீபம் அன்று வந்து நம்ம வந்து ஒரு சில விஷயங்கள் வந்து செய்யக்கூடாதுங்க. அது வந்து என்ன விஷயம்னு சொல்லி பார்க்க போகிறோம். மேலும் மாதவிலக்கான பெண்கள் வந்து திருக்கார்த்திகை அன்று வந்து தீபம் ஏற்றலாமா சொல்லி இந்த பதிவில் இருக்குது. அதனால் கண்டிப்பாக எல்லாருக்கும் இந்த வீடியோ ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதனால் ஸ்கிப் பண்ணாமல் எல்லாரும் கடைசி வரைக்கும் பாருங்கள். நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். திருக்கார்த்திகை தீபம் டிசம்பர் மூன்றாம் தேதி புதன்கிழமை அன்று வருகிறது. அன்றைய நாளில் நாம் செய்யக்கூடிய மற்றும் செய்யக்கூடாத விஷயங்கள் சில இருக்கு. அதை நாம் வந்து ஒவ்வொன்றாக பார்க்கலாம். திருக்கார்த்திகை அன்று வந்து விரதம் இருந்து வழிபாடு செய்வார்கள். எப்படி விரதம் இருப்பாங்கன்னா, ஒன்று ஒரு சில பேர் வந்து அன்றைய தினத்தில் வந்து உபவாசமாக இருப்பாங்க. எனக்கு வந்து பட்னியா எனக்கு இருக்க முடியாதுன்னு சொல்லி சொல்றவங்க வந்து பால் பழம் சாப்பிட்டு வந்து விரதம் இருப்பாங்க. அதுலேயும் பார்த்தீங்கன்னா வந்து ஒரு சில பேர் வந்து மௌன விரதம் இருப்பாங்க. இந்த திருக்கார்த்திகையின் போது வந்து நீங்கள் வந்து மௌன விரதம் இருப்பது வந்து ரொம்பவே அதீத பலன் தரும் என்று ஐதீகமாக சொல்லப்படுகிறது. சரி, இப்போ வந்து திருக்கார்த்திகை தீபம் அன்று வந்து நம்ம வந்து செய்யக்கூடாத சில விஷயங்கள் வந்து என்ன என்னன்னு சொல்லி பார்த்துடலாமா? திருக்கார்த்திகையின் போது வந்து சூரிய உதயத்திற்கு முன்பே வந்து எழுந்திருக்க வேண்டும். அதாவது பார்த்தீங்கன்னா முடிஞ்சவங்க வந்து பிரம்ம முகூர்த்த நேரத்தில் வந்து எழுந்திருச்சு வந்து வாசல் பெருக்கி தொளிச்சு கோலம் போடுங்க. அன்னைக்கு வந்து மாக்கோலம் போடுங்க, ரொம்பவே நல்லது. திருக்கார்த்திகையின் போது வந்து தானம் செய்கிறது வந்து ரொம்ப நல்லது. ஏன்னா நீங்கள் வந்து மாக்கோலம் போடும்போது வந்து வந்து ஒரு எறும்பு சாப்பிட்டா கூட வந்து உங்களுக்கு வந்து புண்ணிய பலன்கள் வந்து அதிகமாகவே கிடைக்கும். அதனால் வந்து முடிஞ்சவங்க வந்து கண்டிப்பாக வந்து மாக்கோலம் போடுறதுக்கு வந்து பாருங்கள். இரண்டாவது விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, அன்றைய நாளில் வந்து அசைவ உணவுப் பொருட்களை தவிர்த்து விட வேண்டும். ஒரு நாளுக்கு முந்தைய நாளே வந்து வீடை எல்லாமே கழுவி வந்து சுத்தபத்தமாக வந்து வச்சுக்கிடுங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா வந்து திருக்கார்த்திகையின் போது வந்து விளக்கேற்றும் போது வந்து கண்டிப்பாக அன்றைய தினத்தில் வந்து புது விளக்கு வந்து கண்டிப்பாக வந்து ஏதாவது ஒன்றாவது வாங்குங்க. திருக்கார்த்திகையின் போது வந்து நம்ம வந்து கண்டிப்பாக வந்து புது விளக்கு வாங்க வேண்டும். ஒரு சிலவங்க சொல்லுவாங்க, என்கிட்ட வந்து ஏற்கனவே நிறைய விளக்கு இருக்குதுன்னு சொல்லி சொல்லுவாங்க. சரி, இருந்தாலும் பரவாயில்ல, சாஸ்திர சம்பிரதாயத்துப்படி வந்து ஏதாவது ஒரு விளக்கு வந்து புது விளக்காவது வந்து வாங்குவது வந்து ரொம்பவே நல்லது. பின்பு பார்த்தீங்கன்னா திருக்கார்த்திகையின் போது விளக்கேற்றும் போது வந்து போன வருஷம் விளக்கேற்றி அதை பத்திரமா எடுத்து வச்சிருப்பீங்களா, அதை வந்து கண்டிப்பாக கழுவி தொடச்சிட்டு சந்தன குங்குமம் வைத்து விட்டு தான் வந்து நீங்கள் வந்து விளக்கேற்றி வழிபாடு செய்ய வேண்டும். அடுத்த விஷயம் பார்த்தீங்கன்னா வந்து திருக்கார்த்திகையின் போது வந்து கண்டிப்பாக வந்து வீட்டில் வந்து விளக்கேற்றி வழிபாடு செய்ய வேண்டும். ஏன்னு பார்த்தீங்கன்னா இருளை அகற்றி ஒளியை தரக்கூடிய நாள் தான் இந்த கார்த்திகை தீப திருநாள். அதனால் வந்து கண்டிப்பாக வந்து தீபம் ஏற்ற வேண்டும். ஒரு சிலவங்க வந்து சந்தர்ப்ப சூழ்நிலையில் காரணமாக வந்து வெளியே செல்ல வேண்டியது இருக்கும். அவங்க வந்து உங்கள் வீட்டு சாவியை வந்து பக்கத்து வீட்லேயோ இல்லை உங்ககிட்ட தெரிஞ்சவங்க கிட்டேயோ கொடுத்து வந்து ஏதாவது ஒரு விளக்காவது ஏற்றுறதுக்கு வந்து பாருங்க. அன்றைய நாளில் வந்து வீட்டில் வந்து விளக்கு ஏற்றாம வந்து நீங்கள் வந்து இருக்கவே கூடாது. அதனால் வந்து மறந்துடாதீங்கள். அந்த திருக்கார்த்திகை தீப நாளில் வந்து வீட்டை வந்து நம்ம எக்காரணத்தை கொண்டோம் வந்து இருட்டாக வந்து நம்ம போடவே கூடாது.
அடுத்த விஷயம் பார்த்தீங்கன்னா வந்து மாத விளக்கான பெண் வந்து திருக்கார்த்திகை தீபம் ஏற்றலாமா ஏற்றக்கூடாதான்னு சொல்லி பார்த்துடலாமா? அவர்கள் வந்து வீட்டில் வந்து பெரியவங்க இருந்தால் அவங்கள வந்து ஏற்ற சொல்லுங்க. அப்படி எங்கள் வீட்டில் வந்து யாருமே இல்லைன்னு சொல்லி சொல்கிறவங்க வந்து பூஜை அறையில் வந்து விளக்கு ஏற்ற வேண்டாம். நீங்கள் வந்து வெளியில் வந்து மற்ற இடங்களில் வந்து விளக்கேற்றுங்கள். ஏன்னா வேற வழி இல்லைல்ல, வேற என்ன பண்ண முடியும்? அதனால் வந்து மற்ற இடங்களில் விளக்கேற்றுங்கள். சரி, முதலில் வந்து ஒரு சிலவங்க வந்து நிறைய தப்பு பண்ணுறாங்க. என்னன்னு பார்த்தீங்கன்னா வந்து திருக்கார்த்திகை தீபம் வந்து பூஜை அறையில் ஏற்றி அதை எடுத்துட்டு வந்து தான் வெளியே ஏற்றுறாங்க. ஆனால் அப்படி வந்து பண்ணவே கூடாது. முதலில் வந்து என்னைக்குமே ஞாபகம் வச்சுக்கிடுங்க, வெளியில் நிலைவாசலில் தான் முதலில் வந்து தீபம் ஏற்ற வேண்டும். நிறைய பேர் பண்ணுற தப்பு என்னன்னு பார்த்தீங்கன்னா வந்து பூஜை அறையில் விளக்கேற்றி அதை எடுத்துட்டு வந்து தான் வந்து மற்ற இடத்துல வந்து விளக்கேற்றுறாங்க. ஆனால் அது வந்து தப்பு. நீங்கள் வந்து இந்த டைம் வந்து இந்த வீடியோவை பார்த்து வந்து அந்த முறையை வந்து நீங்கள் வந்து மாற்றிக்கிடுங்க, அது வந்து ரொம்பவே நல்லது. பின்பு இந்த திருக்கார்த்திகை தீப திருநாளில் வந்து யாருக்கிட்டையும் சண்டை போடாதீங்க, கோவப்படாதீங்க, ரொம்ப அமைதியாகவே இருங்க, விரதம் இருங்க, சிவபெருமானை வழிபாடு செய்யுங்கள். சிவபெருமானை வழிபாடு செய்யும்போது ஓம் நமச்சிவாய ஓம் நமச்சிவாய ஓம் நமச்சிவாயங்கிற மந்திரத்தை வந்து நீங்கள் வந்து சொல்லுங்கள். விளக்கெல்லாம் ஏற்றி முடித்த பின்பு வந்து பூஜை அறையில் வந்து பூஜை செய்யும் போது வந்து நெய்வேத்தியமாக சர்க்கரை பொங்கல் வையுங்கள். சர்க்கரை பொங்கலை சாப்பிட்டு விட்டு விரதம் இருந்தவர்கள் வந்து விரதத்தை வந்து நிறைவு செய்து கொள்ளுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் சொன்ன மாதிரி வந்து திருக்கார்த்திகையின் போது வந்து நீங்கள் வந்து எல்லாமே செய்து வந்து சிவபெருமானை வழிபாடு செய்யுங்கள். இந்த வீடியோவை கண்டிப்பாக உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்க. உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தில் உள்ள அனைவருக்கும் சிவபெருமானின் அருள் பரிபூரணமாக கிடைக்கும். மேலும் தகவல் அறிய நம்மளுடைய Thilaksmani யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். Thank you for your வாட்சிங். இனி அடுத்து இதே மாதிரி ஒரு நல்ல பதிவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.